தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு தொடங்கப்பட்டதிலிருந்து நமக்கு கிடைக்கின்ற சோகமான செய்திகள் வருத்தமளிக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த மாநில மாநாட்டிற்கு கலந்து கொள்ள வருகை தந்த நீலகிரியைச் சார்ந்த roshan என்ற 18 வயது சிறுவன் அந்த கூட்டத்திலே மூச்சு திணறல் ஏற்பட்டு அங்கேயே மயங்கி விழுந்திருக்கின்றார். உடனடியாக அங்கிருந்த மருத்துவ குழுவினர் அவருக்கு முதலுதவி அளித்து அவரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவர் வீட்டுக்கு செல்லுகின்ற போது சமயநல்லூர் அருகே அவருக்கு மீண்டும் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி இருக்கின்றார். உடனடியாக அங்கிருந்து அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கிருந்த மருத்துவர்கள் பரிசோதனை செய்து பார்த்து இவர் உயிரிழந்து விட்டார் என்கின்ற தகவலை மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஒரு சிறுவனை இழந்து தவிக்கும் அந்த குடும்பத்தினுடைய வேதனை என்பது அளவிட முடியாதது. அவர்கள் இதுநாள் வரை அவரை வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு லட்சியத்தை, ஒரு எண்ணத்தை அந்த குடும்பத்தை சார்ந்த பெற்றோர்கள் நினைத்திருப்பார்கள். அவருடைய மறைவு என்பது ஈடு இணை செய்ய முடியாத ஒரு வருத்தமளிக்கின்ற ஒரு செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. அந்த சிறுவனை இழந்து தவிக்கும் அந்த குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.